ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 27. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். முந்தைய பாசுரத்தில் தங்கள் நோன்புக்காக சங்குகள், பறை, பல்லாண்டு இசைப்பார், கோலவிளக்கு, கொடி, விதானம் அனைத்தையும் அருள வேண்டும் என்று ஆய்ச்சியர் கண்ணனிடம் வேண்டினார்கள். பின்னர் மார்கழி நீராட்ட நோன்புக்கு வேண்டியவை இவை. நோன்பு நோற்று தலை கட்டின பின்பு நாங்கள் உன்னிடம் பெற வேண்டிய வெகுமதிகளும் உண்டு. அவற்றை பெற்று மகிழும்படி நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று அவர்கள் கண்ணனிடம் பிரார்த்தனை செய்கின்ற பாசுரம் இது. தன் அடிபணியாதவர்களை வெல்லுகின்ற சீர்மை குணங்களை கொண்ட கண்ணபிரானே, கோவிந்தனே, உன்னை நாங்கள் வாயாரப் பாடி உன்னிடத்தே யாம் வேண்டுகின்ற பறையை பெற்று அதன் பிறகும் யாம் பெறக்கூடிய சன்மானம் ஒன்றும் உண்டு. நாட்டில் உள்ளோர் புகழும்படியாக கையில் அணியும் ஆபரணமான சூடகங்களும் தோள் வளைகளும் காதுக்கு அணியும் ஆபரணமான தோடும் செவிப்பூவும் பாதகடகம் என்று சொல்லப்படக்கூடிய ஆபரணங்களையும் அருள வேண்டும். இவையும் மற்றும் பல ஆபரணங்களும் உன்னாலும் நப்பின்னை பிராட்டியினாலும் கொடுக்கப்பட்டு யாம் நன்றாக அணிவோம், சேலைகளை உடுத்துக்கொள்வோம். அதற்கு பிறகு பால் சோறானது மறையும் வண்ணம் நெய் பரிமாறி முழங்கையில் வழியும்படியாக உட்கொண்டு நீயும் நாங்களுமாக கூடியிருந்து குளிர வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறார்கள். நாடு புகழும் பரிசில் என்று சொன்னார்கள். அதாவது இந்த நோன்புக்காக மேற்கொண்ட செயல்களைக் கண்டு ஊரார் முன் இவர்கள் அவமானப்பட்டார்களாம். அந்த அவமானமெல்லாம் மறக்கும்படியாக, ஆ, இந்த பெண்கள் கண்ணனை குறித்து நோன்பு நோற்று எப்படிப்பட்ட பேர்களை பெற்றுவிட்டார்கள் என்று அனைவரும் போற்றி கொண்டாடும்படி கண்ணன் பரிசில் தர வேண்டுமாம். இந்த நோன்புக்காக நெய் உண்ணோம், பால் உண்ணோம் என்று தவிர்த்தவர்கள் இன்று நோன்பு நோற்று முடிக்கின்ற காலமாதலால் உணவை வேண்டுகின்றார்கள். ஆய்ச்சிகள் உணவை தவிர்த்தனரே என்று கண்ணனும் உண்ணாதிருந்ததால் ஊரில் நெய்யும் பாலும் அளவற்று கிடந்ததாம். எனவேதான் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார உண்ண அழைக்கிறார்கள் கண்ணனை. பசி தீர்வதற்காக உணவு அன்று, பிரிந்து பட்ட துயரம் தீருமாறு எல்லோரும் கூடி கழித்திருக்க எண்ணியே கூடியிருந்து குளிர்ந்து என்கிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.